அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி வஹ்தா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் ஸ்வர்க்கத்தில் உயர்ந்த ஸ்வர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஸ்வர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தோனாக எனது இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். வடக்கு தெரு சமூக நல அமைப்பு என்று சொல்லப்படக்கூடிய நாசா அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த ரமலான் மாத இரவு நேர தொடர் பயானில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல் அகீதத்து ஸஹீஹா ஒமா யுதாதுஹா என்கின்ற புத்தகத்திலிருந்து அகீதா தொடர்பான, கொள்கை தொடர்பான, நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் தொடர்பான விஷயங்களை நாம் வரிசையாக பார்த்து வருகின்றோம். அதில் இறுதியாக அல்லாஹு தஆலா மனிதர்களை படைத்ததற்கான நோக்கமே அவனை சரியாக, அவனை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி அவனை ஒருமைப்படுத்தி வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹு தஆலா தூதர்களை அவர்கள் அனுப்பி அவர்களுடைய முதல் அழைப்பும் இதுவாகத்தான் இருந்தது. நபிமார்களை அல்லாஹு தஆலா இந்த பூமிக்கு, சமுதாயத்திற்கு தூதர்களாக அனுப்பியது அவர்களை மார்க்க விஷயங்களில் ஒழுங்குபடுத்த வேண்டும், அனைத்து விஷயங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், வணக்க வழிபாடுகளை கற்றுக் கொடுக்க வேண்டும், மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும், குணநலங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நபிமார்களுடைய நோக்கம். இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அல்லாஹு தஆலா எப்படி இந்த மனித சமுதாயம் வாழ வேண்டும் என்று வரையறுத்திருக்கின்றானோ அந்த அடிப்படையில் அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் அந்தந்த நேரத்தில் கற்றுக் கொடுப்பதுதான் ஒரு நபியுடைய பணி. ஒரு நபிக்கு அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருப்பது, கட்டளையாக்கி இருப்பது இந்த விஷயங்களை தான். அவர்கள் எந்தெந்த இடத்தில் பிழை விடுகிறார்களோ, அவர்களுக்கு எந்தெந்த இடத்தில் தவறுகள் ஏற்படுகிறதோ அந்தந்த இடத்தை திருத்தி கொடுத்து இந்த இடத்தில் நீங்கள் இது போன்று நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த நபிமார்களுடைய பணி. ஆனால் இதற்கு எல்லாத்துக்கும் முன்னால், இந்த பணிகளை எல்லாம் அவர்களுக்கு தொடங்குவதற்கு முன்னால் ஆரம்பமாக நீங்கள் நபி என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பட்டத்தை கொடுத்து அவர்களுக்கு அந்த நிலையில் அவர்களை தேர்ந்தெடுத்தவுடன் மக்களிடத்தில் அவர்கள் சென்று முன்னோக்கிய முதல் விஷயம், நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள்.
நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்கி விடாதீர்கள் என்பதுதான் ஆரம்ப அழைப்பு. அதுதான் ஃபஸ்ட்டு அழைப்பு, அதுதான் தௌஹீத், அதுதான் அடிப்படை. இந்த இதில் ஒன்றில் மக்கள் சரியானதற்கு பிறகுதான் அவர்களுக்கு வணக்க வழிபாடுகள்னா என்ன, மக்களோடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதென்றால் என்ன, அஹ்லாக் என்றால் என்ன என்கின்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. முதலாவதாக நீங்கள் அல்லாஹுவை மட்டும் அவனுக்கு இணையாக்காமல் அவனை நிராகரிக்காமல் அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் முதல் அழைப்பு. அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, நாம் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நபிமார்களை அனுப்பியிருக்கின்றோம். அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத், அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவன் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அனைத்து தாகூத்துகளையும் ஷைத்தான்களையும், அவன் அல்லாமல் வணங்கப்படுகின்ற அனைத்தும் ஷைத்தான்கள் தான், அதையெல்லாம் அவர்கள் நிராகரிக்க வேண்டும், ஒதுக்கிவிட வேண்டும் என்பதற்காக நான் நபிமார்களை அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதுதான் ஒவ்வொரு ந சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தஆலா நபி அனுப்பி அவர்களுக்கு கொடுத்த முதல் கட்டளை. சமுதாயத்தை அவர்கள் எதிர்கொள்ளும் போது நபியாக அந்த மனி அந்த நபி அந்த மனிதர்களை நோக்கும் போது அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்ட முதல் கட்டளை என்னது? நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அவனை தவிர வேறு எந்த ஷைத்தான்களையும் நீங்கள் வணங்காதீர்கள் என்பதுதான். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூலின், உமக்கு முன்னர் எந்த ஒரு தூதரையும் நாம் அனுப்பவில்லை, அல்லது எந்த ஒரு தூதரை அனுப்பினாலும் சரி, இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன், அவர்களுக்கு என்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, என்னை மட்டுமே வணங்குங்கள் என்று வகையை அறிவித்துத்தான் நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போ இதுதான் ஆரம்ப அழைப்பு என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் சொல்ல வருவதை நாம் பார்க்க முடியுது. அப்போ நபிமார்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணம் யதார்த்தம், மனிதர்கள் படைக்கப்பட்டதற்கான காரணம் யதார்த்தம், இது எல்லாம் அல்லாஹு தாலா ஆரம்பம் என்ன? அவனை தொழுவது, அவனுக்கு வணக்க வழிபாடுகள் செய்வது, அவனுக்காக உள்ளத்தை சீர்திருத்திக் கொள்வது, அவனுக்காக நம்முடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வது, அவனுக்காக பேச்சை மாற்றி, இதெல்லாம் இரண்டாம் பட்சம். முதல் என்ன? முதல்ல அல்லாஹு தாலா நம்மை படைத்தது எதற்காக? முதல்ல அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பியது எதற்காக அப்படின்னா நம்முடைய ஈமானை நாம் சரி செய்து கொள்வதற்காக. நாம் அடிப்படையாக நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அடுத்ததாக இந்த வணக்கங்களின் உண்மை நிலை என்ன? வணக்கங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனை செய்வதாக இருக்கலாம், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, குர்ஆன் ஓதுவது, அது போன்ற பயப்படுவது, ஆதரவு வைப்பது, தவக்குள் வைப்பது, அல்லாஹுவிற்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம், அல்லாஹ்வை அஞ்சுவது, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பொறுப்புகளை சாட்டுவது, இந்த மாதிரி வணக்க வழிபாடுகள் எல்லாம் இதனுடைய யதார்த்தமான உண்மை நிலை என்னவென்றால் இது அனைத்தும் அல்லாஹ்விற்காக மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். இதனுடைய உண்மை நிலை என்ன? இதெல்லாம் ஒரு ஆள் செஞ்சுட்டா போதும் அப்படின்னு அல்ல. ஒருத்தர் தொழுதுட்டா போதும், ஒருத்தர் நோன்பு வச்சுட்டா போதும், ஒருத்தர் ஜக்காத்து கொடுத்துட்டா போதும், கடமை முடிஞ்சிடும் அப்படி இல்லை. அது கடமை, அங்கே கடமை நிறைவேறவே இல்லை. நீங்கள் எவ்வளோ தொழுதுருந்தாலும் சரி, எவ்வளோ நோன்பு வச்சாலும் சரி, எவ்வளோ ஜக்காத்துகள் கொடுத்தாலும் சரி, அது கடமை நிறைவேறவே ஆறாது. அங்கே மிக முக்கியமான அடிப்படையான ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன? அல்லாஹ்வுடைய முகத்திற்காக மட்டும் அந்த அமல்கள் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
அந்த அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய முகத்திற்காக மட்டும் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவன் அல்லாது வேற யாருக்கோ, அல்லது அங்கு அல்லாஹ்வோடு சேர்ந்து இந்த அவுலியா அல்லது வேற யாராவது நபர் அல்லது வேறு யாராவது தெய்வங்கள் இப்படி நுழைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அமலில் பிரயோஜனம் கிடையாது. அந்த அமலில் பிரயோஜனம் கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஅபுதில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், முஹ்லிஸன் லஹு, அல்லாஹ்விற்கு மட்டுமே, அவனுக்கு மட்டுமே அத்தீன், இந்த மார்க்கத்தை உரித்தாக்கி நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய உள்ளத்தில் அவனுடைய மார்க்கத்தை, எந்த வணக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களோ அந்த வணக்கத்தை அல்லாஹ்விற்கு மட்டுமே முழுமையானதாக உரித்தாக்கி நீங்கள் வணங்குங்கள். அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான மார்க்கம் என்பது அல்லாஹு தாலாவுக்கு மட்டுமே, அல்லது இந்த தூய்மையான வணக்கம் என்பது, எந்த வணக்கத்தை நாம் அல்லாஹ்வுக்கு செலுத்துகிறோமோ அந்த தூய்மையான வணக்கம் என்பது யாருக்கு மட்டுமே? அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தானது. அல்லாஹ் தாலா வேறொரு வசனத்தில் வகல்லா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹு தாலா தீர்மானித்து விட்டான், அல்லாஹ் தாலா கட்டளையாக்கி விட்டான், அல்லாஹ் தாலா தீர்ப்பாக்கி விட்டான். என்னத்தை? ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அவனை விட்டு விட்டோ அல்லது அவனோடு சேர்த்தோ நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா கூறிவிட்டான். அடுத்த வேறொரு வசனத்தில் அல்லாஹு தாலா ஃபதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்வை நீங்கள் அலையுங்கள், முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுடைய மார்க்கத்தை அவனுக்கு உரித்தாக்கி நீங்கள் அணையுங்கள். ஒலவ் கரிகள் காஃபிரூன், காஃபிர்கள் நிராகரித்தாலும் சரியே, இறை நிராகரித்தார்கள் அதை வெறுத்தாலும் சரியே, அல்லாஹ்விற்கு அவனுடைய மார்க்கத்தை நீங்கள் அவனுக்கு மட்டுமே உரித்தானதாக்கி நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அடுத்தது அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸில் சொல்கிறாங்க, ஃப இன்ன ஹக்கல்லாஹி அலல் இபாத், ஒரு அடியான் மேலே அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய உரிமை அல்லது ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், ஐயஅபுதூஹு, அவனை வணங்க வேண்டும், வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ. இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கும்போது தான் ஒரு வணக்கம் ஒழுங்கான வணக்கமாக, முழுமையான வணக்கமாக மாறும். அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எதை கொண்டும் இணை வைக்கக்கூடாது. இந்த ரெண்டும் சேரும்போது தான். அதனால தான் தௌஹீத் அப்படின்னு சொன்னான், அல்லாஹுவை ஒருமைப்படுத்துதல். அந்த விஷயத்தை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆறு விஷயங்கள் நம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய இந்த ஆறு விஷயங்களில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹுவை ஒருமைப்படுத்தணும். அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது என்றால் அந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் வரணும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை தனிமைப்படுத்தணும், ஒருமைப்படுத்தணும் அப்படின்னா அங்கே ரெண்டு விஷயம் வரணும். என்ன அப்படின்னா, முதல்ல டோட்டலாக அங்கே இருக்கிற எல்லாத்தையும் மறுத்துடணும். முதல்ல டோட்டலாக மொத்தமாக அங்கே இருக்கிற எல்லாத்தையும் மறுத்துட்டு எந்த ஒரு விஷயத்தை நம்ம உறுதிப்படுத்தணுமோ ஒருமைப்படுத்தணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும். இப்போ தான் அந்த ஒருமைப்படுத்தல் என்பது முழுமையாகும். உதாரணமாக ஒரு அறையில் ஒரு மனிதர் மட்டும் இருக்கார், அப்துல்லா என்கிற ஒரு மனிதர் மட்டும் ஒரு அறையில் இருக்கார். இப்போ நான் அதை அவர் மட்டும்தான் இருக்கார் அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு இந்த அறையில் அப்துல்லா மட்டும் இருக்கார் என்று சொல்வதை விட இந்த அறையில் அப்துல்லா மட்டும்தான் இருக்கார் என்று சொல்வது கூட ஒரு சில சமயங்களில் அதில் வேறு ஒரு நபரை கூட்டாக்கிவிட வாய்ப்புண்டு. உறுதிப்படுத்தி சொல்லணும், ஸ்ட்ராங்காக சொல்லணும். அப்படின்னா நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த ரூமில் யாருமே கிடையாது, இந்த ரூமில் யாருமே கிடையாது, மொத்தமாக டோட்டலாக மறுத்தாச்சு அப்துல்லாவை தவிர. இப்போ எப்படி இருக்குது? இப்போ என்ன செய்தி இது? அந்த ரூமில் அவர் மட்டும்தான் இருக்கார் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆக்குது, உறுதிப்படுத்துது. அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது அப்படி தான் உறுதிப்படுத்தணும். லைட்டாக மேலோட்டமாக சொல்லிட்டு போகிற மாதிரி அல்லாஹ்வை தனிமைப்படுத்துவது இருக்கக்கூடாது. இப்போ எங்கெல்லாம் அல்லாஹ்வை உறுதிப்படுத்துகிறோமோ, எந்தெந்த இடத்துலலாம் அல்லாஹ்வை தனிமைப்படுத்துகிறோமோ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் அல்லது மற்ற எல்லா நம்பிக்கை கொள்ள வேண்டிய அனைத்து விஷயங்களையும் எங்கெல்லாம் ஒருமைப்படுத்துகிறோமோ அங்கே எல்லாம் முதல்ல டோட்டலாக மறுத்து விட்டுறணும். எல்லா டைம் எந்த விஷயத்தில், உதாரணமாக அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும். உதாரணத்துக்கு அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க அப்படின்னா முதலாவதாக வணக்கத்திற்குரியவன் யாரும் கிடையாது. அது பின்னாடி வரும் இன்ஷா அல்லாஹ், அதை நம்ம பார்க்கலாம். யாரை தவிர? அல்லாஹ்வை தவிர. எல்லாத்தையும் மறுத்து விட்டுட்டு அல்லாஹ் ஒருவனை மட்டும் அந்த இடத்துல நாட்டுவது, ஒருமைப்படுத்துவது என்பதுதான் தௌஹீத். அப்போ இந்த அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் மறுக்கணுமோ அதையெல்லாம் மறுத்துட்டு வணக்க வழிபாடுகள் எல்லாம் அவன் ஒருவனுக்கு மட்டுமே செலுத்தப்படும் போது தான் அந்த நம்பிக்கை வந்து சரியானதாக, பிழை இல்லாமல் குறை இல்லாமல் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்துக்கணும். அடுத்ததா இஸ்லாம், ஈமான், இந்த ரெண்டும் ஒன்று தான், இந்த ரெண்டும் பிரியாதது. எங்கெல்லாம் முஸ்லீம் என்று சொல்கிறோமோ அந்த முஸ்லீம் என்கின்ற வார்த்தைக்குள் முக்மின் என்கிற வார்த்தை நுழைந்துவிடும். எங்கெல்லாம் முக்மின்னு சொல்கிறோமோ அந்த முக்மின் என்கின்ற வார்த்தைக்குள் முஸ்லீம் என்கின்ற வார்த்தை நுழைந்துவிடும். தனியாக சொல்லும்போது சிறு மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் ஒரு இடத்துல சொல்லும்போது முஸ்லீம் என்றால் முக்மினும் தான், முக்மின் என்றால் முஸ்லீமும் தான். இந்த ரெண்டும் தனித்தனியானது அல்ல. இப்போ இஸ்லாம் என்றால் என்ன? அர்கானுல் இஸ்லாம், ஷஹாதா, கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ், ரெண்டாவது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இந்த வணக்கங்கள் இந்த வணக்கங்கள் எல்லாம் இது இதை மட்டும் செஞ்சுட்டான்னா ஒருத்தன் வந்து அவன் முஸ்லீம் அப்படின்னா அதுக்குள்ளே முக்மினும் வரும். அதையெல்லாம் முதலாவதாக எப்படி ஈமான் கொள்ளணுமோ அப்படி ஈமான் கொண்டு அந்த வணக்கங்களை அவன் செய்யணும். எப்படி ஈமான் கொள்ளணுமோ அப்படி ஈமான், லா இலாஹ இல்லல்லாஹ் அது என்ன சொல்லுது, அது எந்த மாதிரி அந்த கலிமா நம்பிக்கை கொள்ள சொல்லுது அப்படிங்கிறத நம்பிக்கை கொண்டு தான் அந்த கலிமாவை மொழியணும். வெறுமனே மொழிஞ்சிட்டா நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன் போதுமா, முஸ்லீம் ஆயாச்சா? இல்லை. எப்படி அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நம்பிக்கை கொள்ள சொல்லுதோ அப்படி நம்பிக்கை கொண்டிருந்தால் தான் நீ முஸ்லீம். தொழுக தொழுதுட்டேன், கடமை முடிஞ்சா, எப்படி நம்பிக்கை கொள்ளணுமோ அப்படி நம்பிக்கை கொண்டு தான் நீ அந்த தொழுகையை நிறைவேற்றணும். ஒரு காஃபிர் தொழுகிறான் பள்ளியில் வந்து முடிஞ்சிச்சா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவனுக்கு இறைவன் முருகன், அவனுக்கு இறைவன் முருகன். பள்ளியில் வந்து தொழுகிறான், தொழுகை கடமையை நிறைவேற்றிட்டான், அவனுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத தொழு தொழுகை அப்படின்னா சொல்ல முடியும்? இல்லை. அந்த தொழுகை அவன் ஒரு ஒரு பிரயோஜனமும் கிடையாது அவனுக்கு. அது என்ன சொல்ல முடியும் அந்த தொழுகையை? ஏன்னா அவன்கிட்ட பேஸ்மெண்ட் இல்லை, ஏன்னா அவன்கிட்ட அந்த நம்பிக்கை இல்லை. அப்படிங்கும்போது அப்போ வெறுமனே இஸ்லாம் அப்படின்னா அந்த கடமைகள் நிறைவேற்றுவது தான் இஸ்லாம், அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாமுடைய அடிப்படைகள் இந்த கடமைகள் தான். ஆனால் அதில் என்ன நுழைஞ்சிடும் உள்ளக்க, அது அதற்கான முதல்ல நம்பிக்கைகள் நுழைஞ்சிடும். அதே மாதிரி முஃமின் என்றால் நம்பிக்கை அப்படின்னா நம்பிக்கை மட்டும் கிடையாது, நம்பிக்கை இருந்த அமல்கள் இஸ்லாமும் அங்கே வரணும்.
நம்ம அதை சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி முக்மின் முஸ்லீம் என்றால் அதுக்குள்ளே முக்மினும் வந்துடும், முக்மின் என்றால் அதுக்குள்ளே முஸ்லீமும் வந்துடுவான். இப்போ கடமைகளை நிறைவேற்றுவது என்கின்ற இஸ்லாமிய அந்த அர்க்கானுக்குள்ளே போனோம் அப்படின்னா அங்கே அதுக்கு முன்னாடி ஈமான் கொள்ள வேண்டும் என்கின்ற வார்த்தையும் நுழைஞ்சிரும். ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிற வார்த்தையை சொ சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக நீ ஒரு ஒரு முஸ்லீமா அந்த கடமைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பது நுழைஞ்சிரும். இது இது ஒரு தனி வழிகட்ட குரூப்புகள் இருக்குது. நம்பிக்கை கொண்டாச்சுல அவ்வளோதான், அது மட்டும்தான் தேவை. வணக்க வழிபாடுகள் ஒருத்தன்ட்ட இருக்குது இல்லை அதெல்லாம் ரெண்டாவது என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு வழிகட்ட கூட்டம் இருக்குது. அதே மாதிரி வணக்க வழிபாடு அவன் சரியாக இருக்கான்ல அது போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகட்ட கூட்டம் இருக்குது. இதெல்லாம் பிரிஞ்சு போனது, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்தது என்று சொல்ல வராங்க. அடுத்ததா லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமாவுடைய விளக்கம் நம்ம இப்போ சொன்ன மாதிரி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற வார்த்தையே அந்த அடி அடிப்படையில் அந்த வடிவத்தில் தான் அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கான். லா இலாஹ் அப்படின்னா இறைவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், சரிங்களா, வணக்கத்திற்குரியவன் என்று யாரும் எதுவும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவுடைய முதல் பகுதி என்ன? லா இலாஹ். லா இலாஹ் என்றால் எந்த இறைவனும் கிடையாது. வணங்குவதற்கு, வணங்கப்படுவதற்கு, இறைவன் என்று ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியுடைய எந்த ஒன்றும் கிடையாது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. இதுதான் உறுதிப்படுத்தி ஸ்ட்ராங்காக ஒரு ஆளை ஒருமைப்படுத்துவது.
There is no god except Allah.
புரிஞ்சிச்சா? எந்த எல்லா விஷயத்தையும் அடித்து ஒடிச்சு மொத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எந்த விஷயத்தில் ஒருமைப்படுத்தணுமோ அந்த விஷயத்தில் எல்லாத்தையும் மறுத்து விட்டுட்டு கடைசியாக இவன் மட்டும்தான் அப்படின்னு அந்த ஒரு ஆளை அங்கே நிலைநாட்டுறது, அது பேர் தான் என்னது? தௌஹீத். அதுதான் ஒருமைப்படுத்துவது. அது அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா இந்த கலிமாவை ஆக்கியிருக்கான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தாலிக்க என்னவென்றால் பி அன்னல்லாஹு ஹுவல் ஹக், அல்லாஹு தாலா அவன்தான் உண்மையானவன், உறுதியானவன். வ அன்னமா யதுஊன மின் தூனிஹி ஹுவல் பாத்தில், அவன் அல்லாமல் நீங்கள் எதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அது அனைத்தும் பொய். அல்லாஹ் தாலா லா இலாஹ் என்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். என்னவெல்லாம் நீங்கள் வணங்குகிறீர்களோ, யாதையெல்லாம் நீங்கள் வணங்குகிறீர்களோ, என்ன நம்பிக்கையில் நீங்கள் வணங்கினாலும் சரி, அவை அனைத்தும் பாத்தில். வ அன்னல்லாஹ ஹுவல் அலியுல் கபீர், அல்லாஹு தாலா அவன்தான் உயர்ந்தவன், அவன்தான் மிக பெரியவன். அவன்தான் உயர்ந்தவன், அவன்தான் மிக பெரியவன் அப்படின்னா அவன் மட்டும்தான் வணங்குவதற்கு தகுதியுடைய இறைவன், அவன் மட்டும்தான் வணங்கப்படுவதற்கு அந்த அந்த தகுதியுடைய அந்த த அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அவன் ஒருவன் மட்டும்தான். அதல்லாமல் வணங்கப்படக்கூடிய அனைத்தும் பொய்யானவை, போலியானவை, நிராகரிக்கப்பட வேண்டியவை என்றும் அல்லாஹு தாலா இந்த இடங்களில் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததா இந்த தௌஹீத், அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது அப்படின்னா அது எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு வரும், எப்படி எப்படிலாம் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது எந்தெந்த விஷயங்கள் என்று கேட்டால் நாம் படித்ததாக உணர்ந்ததாக கூட இருந்திருக்கலாம். மூன்று விஷயங்களில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்த வேண்டும். என்னது? தௌஹீதுர் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத். இந்த இடங்களெல்லாம், இந்த மூன்று இடங்களில் தான் அல்லாஹுவை நம்ம ஒருமைப்படுத்துவது, அவனை தனிமைப்படுத்துவது. சரிங்களா? இப்போ தௌஹீதுர் ருபூபியா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் நிறையா இந்த தௌஹீது ருபூபியா என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம். பட் அப்படின்னா என்ன? ஒரு ஒரு தௌஹீது ருபூபியா என்ன என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு சொல்ல தெரியாது. நம்மளுக்கு தௌஹீது ருபூபியானா என்ன, அல்லாஹு தாலாவை எந்தெந்த விஷயங்களில் தௌஹீது ருபூபியால நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு சொல்ல தெரியாது. படைச்சான் அப்படிங்கிறதோட நிறுத்திற வாய்ப்பு உண்டு, சரிங்களா? தௌஹீது ருபூபியானா ரப்பு என்கின்ற வார்த்தையிலேருந்து வந்தது தான் அந்த ருபூபியா அப்படிங்கிறது. ரப்பு அல்லாஹு தாலா ரப்பு என்பதில் அல்லாஹ் மட்டும்தான் ரப்பு அப்படின்னு ஒருமைப்படுத்துவது தான் தௌஹீது ருபூபியா. இப்போ ரப்புனா என்ன, அந்த ரப்புக்கு இருக்கக்கூடிய பண்புகள் என்ன? ஒருத்தனை நம்ம வந்து ரப்பா ஏற்றுக்கணும் அப்படின்னா அது என்னென்ன பண்பு இருக்கணும் அப்படின்னா ஒரு நாலு விஷயங்கள். ஒன்று, அவன்தான் அவனை அல்லாத மற்ற அனைத்து படைப்புகளையும் படைத்தவன். முதல் விஷயம். ரப்புனா என்னது? அவன்தான் அவன் அல்லாத, அது மனிதனாக இருக்கலாம், ஜின்னாக இருக்கலாம், மற்ற மற்ற வேறு பொருட்களாக இருக்கலாம், வானம் பூமி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் படைத்தவன் யாரு தான்? அந்த ரப்பு தான். அவனோட இது யாராக இருக்க முடியும்? அல்லாஹு தாலா மட்டும்தான், சரிங்களா? சரி, இதான் முதல் பண்பு ரப்புக்கு. ரெண்டாவது, இந்த படைத்த அவனுடைய படைப்புகள் அனைத்தும் இருக்கா இல்லையா, அவை அனைத்திற்கும் ரிசுக்கு வழங்குபவன் அல்லாஹு தாலா தான். இந்த ரிசுக்கு என்றால் ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிறங்க, உணவு, தங்குற இடம், ஆடை, இது மட்டும் ரிசுக்கு இல்லை. நீங்கள் உலகத்தில் நீங்கள் பிறந்ததிலிருந்து நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுதோ, உள ரீதியாக, அறிவு ரீதியாக, சரிங்களா, உடல் ரீதியாக, நம்மளுடைய நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த புற ரீதியாக என்னவெல்லாம் தேவையோ அது அனைத்தும் ரிசுக்கு தான். இதை அனைத்தையும் தருபவன் யார் தான்? அல்லாஹு தாலா தான். அனைத்து படைப்புகளுக்கும் அனைத்து படைப்புகளுக்கும் அவர்கள் வாழ்வதற்கு தேவையான, அதனால தான் ரிசுக்கு என்பதை வாழ்வாதாரம் என்று சொல்வது ஓரளவுக்கு நெருக்கமானதாக பொருத்தமானதாக அமையும். ஆனால் ரிசுக்கை ரிசுக்குன்னு சொல்வது தான் மிக பொருத்தமாக இருக்கும். ரிசுக்குன்னா என்ன அப்படிங்கிறத அந்த வார்த்தையுடைய அர்த்தத்தை விளங்கி தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் சிறந்தது. வாழ்வாதாரம் என்றால், வாழ்வாதாரம்னா என்ன தமிழில் நம்மளுக்கே தெரியாது. வாழ்வாதாரம்னா என்ன அப்படின்னா என்ன, வாழ்வாதாரம்னா என்ன தமிழ் மக்கள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? வாழ்வதற்கு தேவையான எல்லா விஷயங்களும் அப்படிங்கிறத அந்த தெளிவுபடுத்தி அவங்களால சொல்ல முடியுமான்னு கேட்டால் முடியாது. இப்போ ரிசுக்குன்னா என்ன அப்படின்னா இது அனைத்தும் உள ரீதியாக, சரிங்களா, கல்வி அறிவு ரீதியாக, உடல் ரீதியாக, உடலுக்கு வெளியே சமுதாயத்தில் புற ரீதியாக என்னவெல்லாம் ஒருத்தனுக்கு அவன் இந்த உலகத்தில் வாழும் வரை தேவையாக இருக்குமோ அவை அனைத்தும் என்னதுதான்? ரிசுக்கு தான். இந்த ரிசுக்கை அல்லாஹ் அல்லாத படைப்புகள் அனைத்துக்கும் வழங்குபவன் யார்? அல்லாஹு தாலா தான். இந்த விஷயத்தில் அவனை ஒருமைப்படுத்துவது. மூணாவது ரப்புன்னா என்னென்னா, அவன் அல்லாத படைப்புகள் அனைத்தும் இருக்கா இல்லையா, அந்த அனைத்தின் மீதும் முழுமையான ஆற்றலும் அதிகாரமும் பொறுப்பும் உடையவன் அல்லாஹு தாலா. அவன் எது செஞ்சாலும் யாரும் எதையும் கேட்க முடியாது. அந்த அதான் ரப்பு. ரப்புனா என்னது? அவனை ஒருமைப்படுத்துவது என்றால் இந்த படைப்புகள் அனைத்தும் இருக்கா இல்லையா, அல்லாஹுடைய மீது இருக்கக்கூடிய, அல்லாஹை தவிர்த்து மீது இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும், இந்த படைப்புகள் அனைத்தின் மீதும் முழுமையான ஆற்றலும் அதிகாரமும் உடையவன் அல்லாஹு தாலா. அவன் அதன் மீது என்ன வேணா செய்வான், யாரும் கேட்க முடியாது. திடீர்னு ஒரு இடத்துல அல்லாஹு தாலா சுனாமி ஏற்படுத்துகிறான், என்ன கேட்க முடியும்? யார் கேட்க முடியும்? யார் போய் அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியும்? எதற்காக நீ இந்த இடத்துல அப்படியே கேட்க முடியாது. அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல மழை பெய்ய வைக்கிறான், ஒரு இடத்துல மழை பெய்ய வைக்கல. யார் கேட்க முடியும்? நீ அநியாயம் பண்ணிட்டேன்னு யாராவது போய் சொல்ல முடியுமா? நீ இந்த இடத்துல மட்டும் கேள்வி கேட்டிருக்கீ, இந்த இடத்துல மட்டும் மழை பெஞ்சிருக்க, இந்த இடத்துல மட்டும் பெய்யலையே, நல்லா மேலே யாராவது கேஸ் போட முடியுமா? இதெல்லாம் நடக்காது. ஏன்னா அவன்தான் அதற்கு முழுமையான அதிகாரம் உடையவன். வேற யாரும் அவனுக்கு நிகராக பக்கத்தில் அல்லது அவனுக்கு மேலாக யாரும் கிடையாது. அவன் மட்டும்தான் இது முழுமையும் அதிகாரமுடையவன் அல்லாஹு தாலா மட்டும்தான். என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹு தாலா அநியாயம் செய்பவன் கிடையாது. அல்லாஹு தாலா அநியாயம் செய்பவன் கிடையாது. ஒரு இடத்துல அல்லாஹு தாலா ஒரு ஒரு விஷயத்தை நிகழ்த்துறான், ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை நிகழ்த்தலை, ஒரு இடத்துல ஒரு நல்லது நடக்குது, ஒரு இடத்துல நடக்கலை, ஒரு இடத்துல ஒரு கெட்டது நடக்குது, இன்னொரு இடத்துல நடக்கலை அப்படின்னா அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை எல்லாம் அவனுடைய நுட்பமான அறிவுக்கு ஏற்ப நீதியாக அல்லாஹு தாலா நடக்கின்றான் அப்படின்னு தான் புரியணும். அல்லாஹு தாலா அவனுடைய மனிதனுடைய பார்வையில் பார்க்கும்போது இந்த நாட்டை அல்லாஹு தாலா இப்படி அழிச்சிட்டானே, நல்ல மக்கள் தானே இருந்தாங்க என்று நம்மளுக்கு நம்முடைய குறைவான குறைபாடுடைய இந்த பாயிண்ட் பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய அறிவுக்கு தோணும். நம்ம அறிவுக்கு அவ்வளோதான் தோணும். அல்லாஹு தாலா ஆரம்பம் முதல் கடைசி வர என்னவெல்லாம் நடக்கும், நிகழ்காலம் என்ன, இறந்த காலம் என்ன, எதிர்காலம் என்ன, இன்னும் சொர்க்கத்துக்கு போகிறது யார், சொர்க்கத்தில் எந்த மாதிரி இன்பத்தை அனுபவிப்போம் என்பது முதற்கொண்டு அல்லாஹ்வுக்கு அறிவுண்டு. இப்போ அவனுடைய நுட்பமான அறிவுக்கு தெரியும் எதை இந்த உலகத்தில் எங்கெங்கே செய்யணும் அப்படின்னு. அவன் அவன் படைச்சவன் இல்லவா, அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு தெரியும் எதை எங்கே கொடுக்கணும், எந்த நேரத்தில் எதை எங்கிருந்து எடுக்கணும் என்பதெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ அவன் செய்கிறான் அப்படின்னா அது அவனுடைய நுட்பமான ஞானத்திற்கும் அறிவோடும் தொடர்புடையது. அவன் அதை நீதியாக தான் செய்வான். மக்களுக்கு அல்லாஹு தாலா அநியாயம் செய்பவன் கிடையாது. அப்போ இந்த விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த விஷயங்களிலெல்லாம் முழுமையாக ஆற்றலும் அதிகாரம் உடையவன் தன்னுடைய படைப்புகள் எல்லாவற்றிலும் மீது யார்? அல்லாஹு தாலா மட்டும்தான். இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, தன்னுடைய படைப்புகளுக்கு கட்டளை பிறப்பிப்பவன். எதையெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு அல்லாஹு தாலா அவனுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. ஏன்னா அவன் தான் ரப்பு. இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு தடை என்கின்ற கட்டளை பிறப்பிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? அல்லாஹுக்கு மட்டும்தான் உண்டு. இதெல்லாம் நீங்கள் செய்யணும், இதெல்லாம் உங்கள் மீது கடமை, இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் நிறைவேற்றணும் என்று ஒரு விஷயத்தையும் சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் தகுதியும் உண்டு என்று கேட்டால் அதுவும் அல்லாஹு தாலா அவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த நான்கு விஷயங்கள் தான் அவன்தான் ரப்பு என்கின்றதில் அவனை ஒருமைப்படுத்தக்கூடிய விஷயத்தில் நான்கு விஷயங்களில் ஒன்று, அவன்தான் அனைத்தையும் படைத்தான். அந்த படைத்த விஷயங்களுக்கெல்லாம் ரிசுக்கு வழங்கும்போதும் அவன்தான். அந்த விஷ அந்த ரிசுக் அந்த படைப்புகள் முழுவதின் மீதும் முழுமையான ஆற்றலும் அதிகாரம் உடையதும் அவன்தான். நாலாவது, அந்த படைப்புகள் எல்லாவற்றிற்கும் அதற்கு தேவையான என்ன கட்டளை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற நிர்ணயிப்பதும் அல்லாஹு தாலா மட்டும்தான். இதுதான் தௌஹீத் ருபூபி. அல்லாஹ் தாலா குர்ஆனில் அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன், குல்லி ஷைஇன், ஒவ்வொரு நுணுக்கமான ஒவ்வொரு தூசு துரும்பு முதற்கொண்டு படைத்தது அல்லாஹு தாலா தான். அந்த ப அது அதையெல்லாம் படைப்பாளன் யார்? அல்லாஹ் தாலா தான். வஹுவா அலா குல்லி ஷையின் வக்கீல், அவன் அனைத்து விஷயங்களின் மீதும் பொறுப்பாளனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இது தௌஹீதுர் ருபூபியா. தௌஹீதுல் உலூஹியா அப்படின்னா என்ன அப்படின்னா, வணங்குகின்ற விஷயத்தில் என்னென்ன வணக்க வழிபாடுகள் எல்லாம் இருக்குமோ, அது பிரார்த்தனையாக இருக்கலாம், அது தொழுகையாக இருக்கலாம், அது நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், அது உம்ராவாக இருக்கலாம், அது ஹஜ்ஜாக இருக்கலாம், குர்ஆன் ஓதுவதாக இருக்கலாம், திக்ர் செய்வதாக இருக்கலாம், சரிங்களா, அல்லாவிடத்தில் உதவி தேடுவதாக இருக்கலாம், நம்முடைய பொருத்தத்தை அல்லாவிடத்தில் தேடுவதாக இருக்கலாம், அவன் மீது பொறுப்பு சாட்டுவதாக இருக்கலாம், அவனிடத்தில் ஆதரவு வைப்பதாக இருக்கலாம், அவனுக்கு பயப்படுவதாக இருக்கலாம், அவனை நம்பிக்கை கொள்வதாக இருக்கலாம். என்ன வணக்கங்கள் எல்லாம் இருக்குமோ, சொல் ரீதியாக, உள ரீதியாக, செயல் ரீதியாக என்ன வணக்கங்கள் எல்லாம் இருக்குமோ அது அனைத்தும் முழுமையாக அல்லாஹ்விற்கு மட்டுமே செலுத்தப்படுவதுதான். அந்த விஷயத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. இந்த எந்த வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கவுடைய அந்த வணக்கத்தை செலுத்துகின்ற விஷயத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதற்கு பேர் தான் இந்த தௌஹீதுல் உலூஹியா. சரிங்களா? இது ரெண்டாவது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பில் தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத் அப்படின்னா என்ன என்பது பற்றியான விளக்கங்களையும் அதை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்ப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரமதானுடைய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இந்த ரமதானுடைய மாதத்தை முழுமையாக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி அதற்கேற்றாற்போல் அமல்கள் செய்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.